சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கீம் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்றது கிடைச்சிட்டே வரும் மாதம் மாதம். இது அனைவருக்குமே கொடுப்பாங்களா, குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு தான் கிடைக்குமா,
என்ன ஸ்கீம் மூலமாக நமக்கு கொடுக்குறாங்க, தேவையான ஆவணங்கள் என்ன, எங்கே போயிட்டு இந்த அமௌண்ட்டை நம்ம பெறுது அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா
கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய விதமான அறிவிப்புகள், சலுகைகள், நிறைய ஸ்கீம்ஸ் மூலமாக ஃப்ரீயாக நமக்கு வந்து உதவுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மாதம் மாதமே நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் பேர் பார்த்தீங்கன்னா Indira Gandhi national pension scheme அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட பேர். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரியாக பிரித்து ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் மாதம் மாதம் பணம் அப்படின்றது உங்களுக்கு பென்ஷனாக கிடச்சிட்டே வரும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள், மூத்த குடிமக்கள், ஐம் அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்கள்னு சொல்லி, இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டிற்கு வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்துட்டு இந்த திட்டத்தின் கீழே பென்ஷன் அப்படின்றது உங்களுக்கு மாதம் மாதம் கொடுப்பாங்க. இதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஓல்ட் ஏஜ் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற இந்திய Indira Gandhi national old age pension scheme மூலமாக அறுபது வயது ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கு மேலே ஆன அனைவருக்குமே வந்துட்டு இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பென்ஷன் ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அப்படின்றது கிடைக்கும். தேவையான ஆவணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபோட்டோ, உங்களோட ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு இருந்தால் கொடுக்கலாம், Aadhaar card, voter I D, bank passbook,
இதை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பஞ்சாயத்து ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் வாங்கி ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்றது மாதம் மாதம் ஓஏபி பணமாக கொடுப்பாங்க. அண்ட் இரண்டாவது, பெண்கள் நீங்கள் வந்து கணவனால் கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா Indira Gandhi national widow pension scheme அப்படின்ற ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அப்படின்றது கிடைக்கும். இதற்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு நாற்பது வயது
அதற்கு மேலே ஆகியிருக்கணும், பிலோ சிக்ஸ்டிக்குள்ளார இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுமே நான் முன்ன சொன்ன தேவையான ஆவணங்களோட ஹஸ்பண்டோட டெத் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் விடோ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது ரெண்டுத்தையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பிடிஓ ஆஃபீஸ்லேயும் வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். உங்களுக்கும் ஆயிரம் ரூபா அப்படின்றது கிடைக்கும். இன்னொரு வகை பார்த்தோன்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இல்லைனா டைவர்ஸ் ஆன உமன்ஸாக இருக்கீங்க, இல்லை செப்பரேட்டாக ஒரு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்கள் கணவனோட இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு destitute deserted
வைஃப்ஸ் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அப்படின்றது கிடைக்கும். இதற்கு உங்களுக்கு முப்பது வயதுக்கு மேலே இருக்கணும், அது அறுபது வயதிற்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான லீகலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸ் ஆகியிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் கணவனை விட்டு அஞ்சு வருஷம் வந்து தனியாக வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னாவே இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு பணம் அப்படின்றது கிடச்சிட்டு வரும். தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா ஆதார் அட்டை, உங்களோட ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் photo, voter I D, bank passbook, அதுக்கப்புறம் டைவர்ஸ்டு சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டிசர்டட் உமன் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்குமே மாதம் மாதம் ஆயிரரூவா அப்படின்றது ஓஏபி பணம் மாதிரி நீங்கள் பெற்றுட்டே வந்துட்டுருப்பீங்க. அண்ட் நான்காவதாக பார்த்தோன்னா அன்மேரிடு உமன் பென்ஷன் ஸ்கீமும் இருக்குது. And Indira Gandhi national differently able pension ஸ்கீம்னு சொல்லக்கூடிய டிசபிள்டு பர்சன் வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்க, உடல் ஊனம் ஏற்பட்டிருக்கு, எயிட்டி பர்சன்ட் வந்து ஊனம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து மாதம் மாதம் வந்து ஒரு பென்ஷனாக கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. இதற்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு டைம் சொன்ன ஆவணங்கள் எல்லாம் தேவைப்படும். அது கூடவே யூடிஐடி கார்டு, அதுக்கப்புறம் டிசபிலிட்டி பாஸ்புக் அப்படின்றது கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பா ஃபார்ட்டி பர்சன்ட் ஊனம் அப்படி இருந்தாலுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது மாதம் மாதம் வந்து கொடுப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் வந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ கண்டிப்பாக நான் சொல்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்கீம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸ் இல்லை பிடிஓ ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து கட்டாயமாக இந்த பணம் அப்படின்றது வந்து சேரும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அரசு கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.